இது பாருங்கள், 1181 BM, Tamil Nadu 05 BM 1184. இதுதான் எங்கள் அண்ணன் வந்து இந்த ஸ்கூட்டரை யூஸ் பண்ணுறான். இப்போ அடிக்கடிக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு வர்றான். இப்போ பாரு, இவன் ஆளை விட்டு கழுத்து பின்னாடி உள்ளே இருக்கிற நான் உள்ளே வந்து கழுத்து பின்னாடி பிளேடு போட்டிருக்காங்க. இந்தாண்ட பக்கம் லெஃப்ட் சைடில் பின்னாடி 2 இன்ச்சு பிளேடு, இந்தாண்ட பக்கம் 1 இன்ச்சு பிளேடு. இங்கே வந்து சுலோச்சனா வந்துட்டுக்கிறா. இவ தான் ஆள் உள்ளே விடுறது சுற்றி. இவன் பாருங்க, அதை தான் எங்கள் அக்கா வீட்டு உள்ள நுழையிறான். இப்போ வந்து எங்கள் அம்மாவை இப்படி தான் அங்கங்கே பிளேடு போட்டு அங்கங்கே மண்டை மேலே அடித்து இடுப்பெலும்பெல்லாம் உடச்சி ஆளை விட்டு கூலி படையை விட்டு எங்கள் அம்மாவை கொலை பண்ணான் சொத்துக்காக. இவன் பேர் தான் அருள்தாஸு. எங்கள் அக்கா அங்கே இருக்கா, அவள் பேர் ஜெயந்தி. 2 பேரும் சேர்ந்து தான் இந்த முஸ்லீம் மந்திரவாதி பேச்சு கேட்டு சொத்துக்காக எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் எலும்பு உடச்சி தான் கொலை பண்ணான். இவன் பேர் அருள்தாஸு. அதை மாதிரி 2 அண்ணனுக்கு பாகால 2 அண்ணனுக்கும் ஆளை வச்சு கூலி படை வச்சு போகும்போது வரும்போது அடிச்சே போட்டுட்டான் சொத்துக்காக. மொத்த ரெக்கார்டும் ஒரிஜினல் ரெக்கார்டெல்லாம் அழிச்சிட்டான். அழிச்சிட்டு எல்லாம் டூப்ளிகேட் ரெக்கார்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டான். இப்போ அடிக்கடிக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு வர்றான். காரணம் என்னென்னா, என்னை வந்து அடிக்கடிக்கு மண்டை டார்ச்சர் கொடுத்துக்குன்னு, அதாவது அனஸ்தீசியா குளோரோஃபார்ம் பயன்படுத்த உள்ள கூலிப்படையை விட்றாங்க. இது பக்கத்தில் சுலோச்சனா வீடு, இந்தாண்டிக்கா மகேஸ்வரி. மொத்த பேரும் இது இந்த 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 ஏரியாவே புதையல் ஏரியா. இந்த புதையல் ஏரியாவுக்கு வந்து கேசவனுக்கு, அதாவது ஜெயந்தி கல்யாணம் பண்ணிருக்காரு கேசவனுக்கு சொந்தக்காரங்களை வச்சு தான் எல்லா பிளாட்டும் வாங்கி புதையலை எடுத்துட்டாங்க. இதுக்காக வந்து ஒரு தலைச்சி அம்மாவை வந்து கொளுத்தி பலி கொடுத்துருக்காங்க 1993இல் ஜூன் மாதத்தில். ஸோ இப்போது எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் கூலிப்படை வச்சு அடிச்சாச்சு சொத்துக்காக. எவ்வளவோ முஸ்லீம் மந்திரவாதி, நான் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது என் வீட்டுக்குள்ளே வந்து அவன் வந்து எங்கள் அக்கா ஜெயந்தி அக்கா அருள்தாஸ் அண்ணன் மனசெல்லாம் மாற்றி, நாங்கள் 8 பேர் கூட பிறந்தவங்க, இவங்க 2 பேருக்கு ப்ளஸ்ஸு ராணி மேனகா இவங்க 4 பேர் ஒன்றா சேர்ந்துக்குன்னு 4 பேருக்கு ஷேர் இல்லாத மாதிரி என் ஒரு அண்ணனை வந்து அடித்தே கொன்னுட்டாங்க. அவங்க ஃபேமிலி வந்து ஊரை விட்டே வெளியே துரத்திட்டாங்க. போகும்போது வரும்போது இவங்க கூலிப்படை வச்சு இந்த ஊரில் கல்லில் அடித்தே ஊரை விட்டே வெளியே துரத்திட்டாங்க. இப்போ நான் உள்ளே இருக்கிறேன். அக்கம் பக்கம் வீடு வந்து அவனுடைய கூலிப்படை தான். உள்ளே இருக்கிற 3 இன்ச்சு அளவுக்கு கழுத்தில் வந்து பிளைடு போட்டிருக்காங்க.
டெய்லி இது மாதிரி தான் டார்ச்சர் பண்ணிட்டு வராங்க. இப்போ வந்து என்னையும் வந்து வெளியே போனாலும் ஆள் வச்சு அடிக்கிறாங்க, உள்ளே வந்தாலும் ஆள் வச்சு அடிக்கிறாங்க. பல கோடி சொத்து, ஊர் பொய்கை கிராமம். இந்த பொய்கை கிராமத்தில் வந்து மகாதேவன் பூசாரி குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் தாத்தா மகாதேவன், அதாவது எல்லாமே எங்கள் பரம்பரை நிலம். எங்கள் தாத்தா வந்து விலை கொடுத்து வாங்கினாரு. விலை கொடுத்து வாங்கியும் இதுக்குள்ளே உள்ளே விட்ட அந்த மந்திரவாதிங்க அவங்க கூலி படைகளை வச்சு எங்கள் தாத்தாவையும் ஆயாவும் கொலை பண்ணிட்டாங்க. இந்த மந்திரவாதிங்க பேச்சு கேட்டு தான் எங்கள் அக்கா 4 பேர், எங்கள் 3 அக்காவை கைக்குள்ளே போட்டுன்னு, என் சின்ன அண்ணையும் வந்து அருள்தாஸ் இவனையும் கைக்குள்ளே போட்டுக்கின்னு மொத்த ரெக்கார்டும் மறுபடியும் பிரேக் பண்ணி மறுபடியும் ஃபோர்ஜரி ரெக்கார்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இவங்க தான் முக்கிய காரணம். எங்கள் அக்கா ஜெயந்தி, ராணி, மேனகா, இப்போ போனார் அருள்தாஸ். இது பொய்கை மூர்த்தி நகருங்க. இப்போ நான் வந்து என்ஜிஓ வச்சுருக்கேன். அந்த என்ஜிஓவில் கூட என்னை வாழ விடலை. 3 கம்ப்யூட்டர் உடச்சி போட்டாங்க. ஜெயந்தி அருள்தாஸும் சேர்ந்துக்கின்னு தையல் கிளாஸ், தையல் மிஷினும் உடச்சி போட்டுட்டாங்க. ஸோ மந்திரவாதிங்க மாந்திரிகர் என்ற பேச்சை கேட்டுன்னு எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பின்னாடி தோட்டின்னு வந்து அந்த மாந்திரிகர் குடும்பத்துக்குள்ளவே பாதி பேரை அவங்க பக்கம் வச்சுட்டு பாதி பேரை நல்லவங்களை அழிச்சிட்டாங்க, கெட்டவங்களை வச்சுட்டு அதில் வந்து ஷேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னன்னாக்கா என்ன கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வைங்க.